சார், நிறைய பேர் வந்து இப்போ ஒரு கேள்வி கேட்குறாங்க, சார் வங்கி கடன் கட்ட முடியல, எனக்கு வந்து ஓஎஸ் வாங்கி கொடுத்துருங்க சார்ன்றாங்க. அதாவது ஓஎஸ்ஸை வாங்கி கொடுத்துருங்க, சூப்பர். அதாவது நம்ம அவங்க சொல்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, இதுலேயும் வாங்கினப்போ தான் அப்பாவித்தனமாக லோனை வாங்கிட்டீங்க, இவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு இவ்வளோ பர்சன்ட் இருக்குது அப்படிலாம் பார்க்கல. அதே மாதிரி என்ன டேர்ம்ஸ் ஆஃப் கண்டிஷன்ஸ் போட்டிருக்காங்க, ஆர்பிட்ரேஷன் கிளாஸ் என்ன போட்டிருக்காங்க, ஆர்பிட்ரேஷன் அப்பாயின்மெண்ட்லாம் எப்படி, அதெல்லாம் எதுவுமே கவனிக்கல. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் சொல்லிட்டு ஒரு 250 பாயிண்ட்ஸ் இருந்திருக்கும், எதையுமே ஆப்பில் பார்க்கல. நேராக போயிட்டு எல்லாம் அக்செப்டடுன்னு டிக்கெட் போட்டு உள்ளே வந்துட்டு லோனை வாங்கியாச்சு, அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆயிடுச்சு, செலவாயிடுச்சு, இப்போ கட்ட முடியல. ஸோ இதே மாதிரி ஒரு லோன் கட்டுறதுக்காக அடுத்த லோன், அடுத்த லோன் கட்டுறதுக்காக அடுத்த லோனு, இந்த லோனுக்கெல்லாம் கட்ட முடியாதுன்றதுக்காக கிரெடிட் கார்டு அதில் தேய்ச்சி அதை மினிமம் அமௌண்ட்டை கட்டிட்டு அப்புறமா அடுத்த இதுக்கும் திருப்பி கட்டிட்டு திருப்பி அந்த அமௌண்ட்டை மெயின்டைன் பண்ணி கடைசியில் அந்த கார்டு கட்ட முடியாமல் போகிறது. இப்படியே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 வருஷம் கேப்புக்குள்ளே ஒரு 10 லோனும் ஒரு 10 கார்டும் வந்து உட்காந்துது. ரொம்ப சிம்பிளாக சம்மரியாக சொல்லிட்டேன். ஏன்னா இதுதான் வந்து பெரும்பாலான நபர்களோட பின்னணியில் இருக்குது. வங்கி கடனை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிற ஒரு ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோன் சொல்லுவாங்க. அது அந்த காலத்தில் சொல்கிறேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி STBLனு ஒன்று இருந்தது, ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோன். அதோட பார்த்தீங்கன்னா 10,000லேருந்து 50,000 வரைக்கும் தான். வேறு எந்த லோன் அந்த பேங்க் அதுக்கு மேலே லோனே கொடுக்காது. அப்படிப்பட்ட குட்டி குட்டி வங்கிகள் நிறைய இருந்தது. அப்புறம் அந்த குட்டி வங்கிகள்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய வங்கியாக மெர்ஜ் ஆயிடுச்சு. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இந்த வகையில் இந்த ஸ்மால் டிக்கெட் பர்சனல் லோனு இதெல்லாம் போட்டு இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லோனை கொஞ்சம் பெரிய லெவலில் கொடுக்குறாங்க. இந்த லோனை பார்த்துட்டா இது கட்ட முடியாமல் ஒரு சுச்சுவேஷன் வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம பதிவு பார்க்குறாங்க. பதிவு பார்த்துட்டு நிறைய வழக்கறிஞர்கள் நிறைய யூடியூப்பில் வந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சொல்கிற விஷயங்கள்லாம் ஒன்று தான். ஆனால் அந்த கொஞ்சம் ஒவ்வொரு நடையும் ஒவ்வொரு உரைநடையும் ஒரு மாதிரி இருக்கும். இவர் என்ன கேட்டிருக்காரு, எனக்கு ஓஎஸ் வாங்கி கொடுத்துருங்க சார் அப்படிங்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, ஓஎஸ் அப்படிங்கிறது ஒரிஜினல் சூட்டு. ஒரிஜினல் சூட்டுங்கிறது ஒரு மளிகை கடையில் விற்கிற ஒரு பொருள் கிடையாது அப்படி அந்த நண்பரோட தாழ்மையான வேண்டுகோள் நான் வைக்கிறது. ஏன்னா இது வந்து ஒரு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யக்கூடிய ஒரு சிவில் வழக்கு. இந்த சிவில் வழக்கு வந்து என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரிஜினல் சூட்டு வந்து எல்லாருமே போடலாம். சிவில் வழக்குக்கு எல்லாருமே இது போடணும்னு அவசியம் கிடையாது. தேவை ஏற்பட்டால் ஒவ்வொருத்தர் தேவை கேட்ட மாதிரி போடலாம். அதாவது தன்னுடைய சிவில் வழக்கு சிவிலாக இருக்கணும், சிவில் நேச்சராக இருக்கணும். இந்த பக்கத்து வீட்டில் ஒருத்தர் வந்து நம்ம வீட்டு வாசலில் காரை பார்க் பண்ணுறாரு, அது பார்க் பண்ணாமல் இருக்கணும், அது வீடு என்னோட சொந்தமானது, அந்த இடம் எனக்கு சொந்தமானதுன்னு கோர்ட்டில் போட்டு குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட வாகனத்தை நிறுத்தக்கூடாது, குறிப்பிட்ட நபர் குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு ஒரு ஓஎஸ் ஒரிஜினல் சூட்டு போட்டு வாங்கலாம். இது வந்து ஒரு சிவில் நடைமுறை, உரிமையல் சார்ந்த விஷயம். இது உரிமை. இதே மாற்றி பார்த்தீங்கன்னா கடத்தருக்கு போகும்போது கால் தடி கீழே வந்துட்டீங்க, ஒருத்தர் வந்தார், பேசும்போது கை வாய் தகராறு ஆகி போய் அவர் உங்களை ஒரு அடி அடிச்சிட்டார். அடிச்சிட்ட உடனே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கோர்ட்டில் மனு தாக்கல் செய்ய முடியாது. அவர் வந்து என்ன ஒரு அடி அடிச்சிட்டாரு, நான் திருப்பி அடிக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்க முடியாது. ஏன்னா இது சிவில் உரிமையை சாராது, இது வந்து பார்த்தீங்கன்னா குற்றவியல் வழக்கை சாரும். ஸோ ஒரு குற்றவியல் வழக்குக்கும் ஒரு சிவில் வழக்குக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். இப்போ நீங்கள் வந்து இந்த